தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வித்தியாசம். அவர் வந்து நடிச்சுட்டே வந்து அரசியலுக்கு வரல. அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது மக்கள் பணி அங்கேயே ஆரம்பிச்சிட்டார். நடிக்கும் போதே இருந்தது, தொடர்ந்து இருந்தது. மக்களோட பிரச்சனை, உணர்வுகள், அவரோட படத்துல ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரோட படத்துல வந்து பிரச்சனைகள் என்னவோ அது எடுத்து சொல்லுவாரு. வெறும் என்டர்டைன்மெண்டா மட்டும் இல்லை அவர் படம், மக்களுக்கு நல்ல செய்தி, ஒரு தாய்மாரை எப்படி மதிக்கணும் அப்படின்ற ஒரு செய்தி, அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்தி உள்ள விஷயம். வெறும் சினிமாக்காரங்க வந்துட்டாங்க அவ்வளவுதான் அப்படி இல்ல இல்ல சினிமாக்காரருக்கு வித்தியாசமான ஒரு சினிமாக்காரர் யார் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்றத நான் சொல்வேன். இதெல்லாம் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க நிறைய விஷயம். அதே மாதிரி ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்திருக்கு, அண்ணா பற்றிய ஒரு பாடல். அந்த பாடலுக்கு எங்க அம்மா பதினஞ்சு வயசுல இருக்கும் போது அந்த பாடலுக்கு அந்த படத்துல நடனம் ஆடி இருக்காங்க. அந்த அளவுக்கு அண்ணா மீது ஒரு பற்று. என்னோட ரத்தம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரத்தம். அது ஏன் என்றால் என் குடும்பத்துக்கு சோறு போற்ற ஒரு கழகம் எது என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது எனக்கு மட்டுமில்லை, இப்ப இங்க இருக்கிற தலைவர்கள் அனைவருமே சொல்லியிருந்தாங்க, விஜய் விஜய பார்த்து பயப்படுறதுக்கு நம்மளுக்கு அவசியமே கிடையாது. இளைஞர்கள் வேணா அங்க போய் மாசுக்காக ஆசைக்காக பார்க்கலாம். ஆனா வரலாறு தெரிஞ்சவங்க, உண்மையான ஹிஸ்டரி தெரிஞ்சவங்க, உண்மையான நிர்வாகம் என்னன்னு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது அப்படின்றத நான் சொல்லுவேன். நம்ம கவலைப்பட வேண்டாம். அடுத்த ஆட்சி நம்மளோட ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோட ஆட்சி.